என் பேர் புவனேஸ்வரி. நான் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர்லேருந்து வரேன். என்னோட ப்ராடக்ட் எல்லாமே மேக்ஸிமம் கவுடங்கு வச்சு தான் சார் நாங்கள் பண்ணுறோம். இயற்கை முறையில் தயாரானது தான். சோப்பு அதில் பண்ணுறோம், face wash, face pack powder, இந்த கோமியத்தில் வந்து மதிப்பு கூட்டி ஃபெனாயிலு, பத்தி, சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு, இது எல்லாமே பண்ணுறோம். இது எல்லாமே நாங்கள் இடிஐலேருந்து அசெஞ்சர் மூலமாக தான் சார். நான் மாட்டுத்தாவணியில் சரவணன் சார் தான் எங்களுக்கு சார். குரு வந்து எங்களுக்கு கணேசன் சார் தான் இது எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. இதை தான் நான் வந்து ப்ராடக்டாக நான் பண்ணிட்டு இருக்கேன். இயற்கை முறையில் பசுமாட்டை அதை நம்ம வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மதிப்பு கூட்டு பொருளாக நாங்கள் இது எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கோம் சார். எங்ககிட்ட எந்த கெமிக்கலுமே கிடையாது. ஃபெனாயில் முதல் கொண்டுமே நாங்கள் மதிப்பு கூட்டி தான் பண்ணிகிட்டே இருக்கோம். கம்பெனி பேர் வந்து சுரபி பசுஞ்சாண பொருட்கள் தான் சார். கைவினை பொருட்கள், ஹேண்ட்மேட் திங்ஸ் தான் எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கோம். என் கான்டாக்ட் Contact Number வந்து six three eight five eight two zero three zero three. Thank you.
வணக்கம், என் பேர் அகல்யா. நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கோம். இப்போ இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்க ப்ராடக்ட் வந்து ஸ்ரீகிருஷ்ணா ஃபேன்சி அண்ட் ஸ்டேஷ்னரி வச்சுருக்கோம். அது போக ஸ்ரீகிருஷ்ணா கூலிங் பாயிண்ட் வச்சுருக்கோம். நாங்கள் ஜூஸ் ஐட்டம் எல்லாமே பிஸ்தா, ரோஸ் மில்க், சாக்லேட், ஸ்ட்ராபெரி எல்லாமே வீட்டிலேயே வச்சு கெமிக்கல் எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல், ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நாங்கள் ஹோம்மேடாக தயாரிச்சிட்டு இருக்கோம். பாப்கார்ன் வந்து தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் பொரிப்போம். அது எல்லா ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸ்க்கும் பாப்கார்னும் ஜூஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் தேவைன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Nine eight four two double six seven five seven six நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். சத்திரப்பட்டி ஊமச்சிகுளத்தில் நாங்கள் ஷாப் வச்சுருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு தனலட்சுமி. நான் மதுரை அண்ணா நகர்ல இருந்து வரேன். என்னோட ப்ராடக்ட் வந்து லெமோரியன் ஃபுட்ஸ். இது வந்து சத்து மாவு கஞ்சி. இதுல திணை, வரகு, சாமை, குதிரவாளி, கம்பு, கேழ்வரகு, வெள்ளை சோளம், ஆஹ் சிகப்பு சோளம், சிவப்பரிசி, ஜவ்வரிசி, ப- பச்சைப்பயிறு, காணப்பயிறு, மக்காச்சோளம், இந்த மாதிரி நான் ஒரு இருபது வகையான பொருள் போட்டு இந்த ஹெல்த் மிக்ஸ் தயார் பண்ணியிருக்கேன். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து ஒரு வயசுல இருந்து எழுபது பிளஸ் தொண்ணூறு வயசு வரைய இருக்கிற எல்லாருமே இந்த ஹெல்த் மிக்ஸ் சாப்பிடலாம். இந்த ஹெல்த் மிக்ஸை வந்து நீங்க கஞ்சி மாதிரி குடிக்கிறனால உங்க உடலுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். இதுல கார்போஹைட்ரேட் வந்து உங்க உடலுக்கு வந்து சக்தியை கொடுக்கும். இதுல இருக்க ஃபைபர் உங்களுக்கு நார்ச்சத்து வந்து அவங்க செரிமானத்தை அதிகப்படுத்தும். இதுல விட்டமின்ஸும் இருக்கு, மினரல்ஸும் இருக்கு. இதை கண்டிப்பா உங்களோட காலை உணவுல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா என்னோ என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் விளாங்குடியிலேருந்து வரேன். என் பெயர் சங்கீதா. நான் வந்து டெய்லராக இருக்கேன். இருபது வருஷமாக டெய்லராக இருக்கேன். நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னைய காண்ட என்னை வந்து என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று எண்பது எழுபத்தி ரெண்டு அறுபது. ஆரி ஒர்க்கு, டிசைனர் ப்ளவுஸு எல்லாமே அனைத்துமே, சுடிதாரு, பாவாடை சட்டை எல்லாமே தைச்சு கொடுக்குறோம். சாரீ பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கோம்.
சார் வணக்கம். என் பேர் கார்த்திகுமார் சார். மதுரை தவிட்டு சந்தை கௌரி சில்க்லேருந்து வர்றோம் சார். நாங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம் சார். தமிழ்நாட்டில் நம்ம தான் சார் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கோம். ஹேண்ட்லூம் முத்திரைங்கிறது மதுரை டிஸ்ட்ரிக்டில் நம்ம தான் ஃபஸ்ட்டு சார். இப்போது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சில்கில் பார்த்தீங்கன்னா எப்படி பியூர் பட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கன்னா, இந்த ஒரு நூலை எடுத்துட்டு நம்ம வந்து அதில் வந்து ஃபயர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு பொருளுமே இயற்கையான ஒரு பொருளுமே அதை வந்து ஃபயர் பண்ணும்போது வந்து சாம்பல் ஆயிரும். சாம்பல் ஆகும்போது அதை தொட்டு பார்த்தீங்கன்னா சாம்பலாக இருக்கும். இதே இது ஒரு பிளாஸ்டிக் பொருள் அந்த மாதிரி அதை இது நீங்கள் கொளுத்தி பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி ஒட்டிக்கிடும். இதுக்கு தான் பியூர் சில்க்கும் பியூர் காஞ்சிபுரம் சில்க்ஸுக்கும் மிக்சிங் காஞ்சிபுரம் மிக்சி மிக்சிங்க்கும் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் சார். இப்படி தான் கண்டுபிடிப்பாங்க. அதேமாதிரி வெள்ளி ஜரிகை வந்து ப்ளஸ் கோல்டன் ஜரிகை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, இது வந்து பியூர் சில்க்கு சார். இதில் வந்து நம்ம ஒரு கிரானைட் கல் வச்சுருப்போம். அதில் ரோசி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து பியூர் கலரில் வெள்ளி கலர் என்னவோ அந்த கலரில் அந்த கல் படிஞ்சிருக்கும். படிஞ்சுன்னா அது பியூர் சில்க்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம். காப்பர் சில்க்குனா காப்பர் கல்லில் அந்த கல்லில் படிஞ்சிருக்கும். இன்னொன்று வந்து மிஸ்ஸிங்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதில் என்னதான் அந்த கல்லை கிரானைட் கல்லை உரசுனாலும் அது வந்து அந்த கல்லை வந்து படியவே படியாது. அதுதான் இந்த பியூர் சில்க்குக்கும் வெள்ளி உள்ள பியூர் சில்க்குக்கும் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதே மாதிரி பட்டு சாரியை பொறுத்தளவுக்கு நம்ம தான் சார் ரீசேலில் இன்னைக்கு நம்ம பெஸ்ட்டாக இருக்கோம். கூகுள் ரிவ்யூவில் செக் பண்ணிங்கன்னா நம்ம தான் முதல்ல இடத்துல இருக்கோம் சார். அது போக வந்து இன்னைக்கு எங்கிட்ட வாங்கின பட்டு சாரியாக இருந்தால் நாங்களே ரீவல்யூஷன் எடுத்துக்கிடுவோம் சார். ஒன்று எப்படி ரீவல்யூஷன் எடுத்துக்கிடுவோம்னா, எங்கிட்ட வாங்கின பியூர் சில்க்கு ஒரு டென் இயர்ஸோ ஒன்று ஒரு ஃபைவ் இயர்ஸோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் அன்னைக்கு டெஸ்ட்டுக்கு லேபுக்கு அனுப்புவோம். அன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம் சார். ஓகே சார், எங்களுக்கு தேவை என்ன கான்டாக்ட் யாரும் தேவைன்னா நீங்கள் வந்து எங்கள் நம்பர் கூப்பிடலாம் sir. Nine double four three four seven five one zero three sir. அது போக இந்த சாரீஸ் வந்து முகூர்த்த கலெக்ஷன் சொல்லுவாங்க. இல்லை ஒன் மினிட்ஸ். இந்த சேரீ பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் பொண்ணு மாப்பிள்ளையோட போட்டோவோ நம்ம வந்து இதில் வந்து டிஸ்பிளே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பொண்ணோட ஃபோட்டோ மாப்பிள்ளையோட ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்களே இதில் வந்து ஃபோட்டோ பண்ணி கொடுத்துருவோம் பிரேம். இது வந்து எங்களோட சொந்த லேபு, சொந்த தறியில் நெய் பண்ணி கொடுக்குறோம். இந்த சேரீயோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இன்னைக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் நியூ இயர் இதில் சேல்ஸ் போய்கிட்டு இருக்கனால தேர்ட்டி டூ தௌசண்ட் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து ஸ்டாலுக்காண்டி நம்ம கொடுக்க முடியும், கொடுக்கலாம்.
இது யாருக்கும் நீடு இருந்து கல்யாணம் ஃபங்க்ஷனு, வெட்டி வெட்டிங் அனிவர்சரி, இந்த மாதிரி யாருக்காவது கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணுறா இருந்தால் நம்ம இந்த சேரீயை வந்து தாராளமாக எடுத்து கொடுக்கலாம் சார். அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து காலங்காலமாக அவங்களுக்கு பேர் சொல்லும், உங்களோட நேம் சொல்லும், உங்களோட பேர் புகழும் எல்லாமே அவங்களுக்கு வந்து சேரும். ஓகே சார், நன்றி சார், thank you.
வணக்கம், என்னோட பேர் வந்து எழில்மதி. எங்க கம்பெனி பேரு ஸ்ரீசாய் இண்டஸ்ட்ரி. மகிழ்ன்ற பிராண்ட் நேம்ல சிறுதானியங்களை பயன்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எங்க கம்பெனி பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கு. இப்ப சிறுதானியங்கள்ல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அப்படின்னும் போது இருபத்தோரு வகையான பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். சத்து மாவு, உளுந்தங்களி, வெந்தயக்களி, அடமாவு, பாரம்பரிய அரிசியில புட்டு மாவு, குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறதுக்காக சிறுதானியங்கள்ல லட்டு வெரைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை தவிர மெயினா பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து போன் டென்சிட்டி, இப்போ வந்து மெனோபாஸ் டைப்ல எலும்பு அடர்த்தி குறைபாடு ஏற்படும், அவங்களுக்காகவே நாங்க போன் கேர் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். இதை டெய்லி காலையில பால் ஆத்தி குடிச்சிட்டு வரும்போது எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு இது ஒரு அருமையான ப்ராடக்ட்.
இது போக இது நம்ம கடைகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், ஆஹ் வீட்டு தேவைகளுக்கும் வாங்கிக்கலாம். நீங்க அப்படி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களோட contact number double eight three eight zero eight three four nine two, இன்னொரு number eight one nine zero eight seven one nine zero one.
நீங்க உங்க சொந்த தேவைக்குனாலும் சரி, வியாபார தேவைக்குனாலும் சரி, கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என்னோட பேர் முத்துச்செல்வி. நான் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்க கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது ஒன்லி ஒன் பெண்களுக்கான முற்றிலும் இலவசமாக வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் அதில் first of all first join பண்ணும்போது எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. இப்போ வந்துட்டு நான் ஒன் இயராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மேனேஜர் டைட்டில் இருக்கேன். இதோட பேர் வந்து டெண்டர் கேர். இது வந்து எப்படி அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் அப்படின்னா கண்ணில் இருக்க கருவளையம், மங்கு, இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளத்தழும்பு, இந்த மாதிரி தீக்காயம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இது இது பேர் டெண்டர் கேர். இது பேர் மில்க் அண்ட் ஹனி ஸ்க்ரப்னு சொல்லுவாங்க. இது கழுத்துல இருக்க கருப்பு, உடம்பு ஃபுல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். பாடி ஸ்க்ரப்பு, சரிங்களா? இது பேர் வந்து ஹேர் டானிக். இது ஹேர்ல வந்து tonic, hair tonic, hair hair கொடுக்கும்போது முடி வந்து க்ரோத் ஆகும், சரிங்களா? இது வந்து எண்ணெய், ஹேர் ஹேர் ஆயில். என்னோட கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எழுவத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒம்பது.
என் பேர் ஷியாமலா தேவி. ஆஹ் மீரா மேக்கப் ஆர்டிஸ்ட். மீரா பொட்டிக்குன்னு சொல்லி வீட்டில் வச்சுருக்கேன் சார் நான். இது வந்து சாரீஸ் எல்லாமே வந்து வீட்டில் வச்சு தான் நான் சேல்ஸ் பண்ணுறேன். அது போக வந்து பிரைடல் செட் எல்லாமே ரெண்டல் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் மேக்கப் கூப்பிட்டா எங்கேனாலும் போவேன். இது வந்து சிகரம் தொட்டில் வந்து அன்னைக்கு வந்து ஸ்டால் போட வந்திருக்கோம். எங்கேனாலும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
அதாவது ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாரீஸ் எல்லாமே நார்மலான ப்ரைஸ் தான் நம்மக்கிட்ட. எப்போ ஆர்டர் கொடுத்தாலும் உடனே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம மீரா மேக்கப் ஆர்டிஸ்ட்.
வணக்கம், என்னோட பேர் ராஜலட்சுமி. நான் களிமங்கலத்துலேருந்து வந்திருக்கேன். ஜேஎஸ்எஸ் மூலமாக நான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து ராஜலட்சுமி கார்மெண்ட்ஸ் சொல்லிட்டு எங்கள் ஊரில் களிமங்கலத்தில் நான் வச்சு நடத்திட்டு இருக்கேன். கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் ஜேஎஸ்எஸ்லேருந்து jute bag craft product maker நான் அதுவும் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். டெய்லரிங் கிளாஸ், ஆரி ஒர்க்கு எல்லா கிளாஸுமே நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் அதுக்கு போக நாங்கள் கொஞ்சம் ஜூட் பேக் தயாரித்து சேல்ஸ் பண்ணுறோம். பேண்டு தயாரிக்கிறோம். அப்புறம் ட்ரெஸ் மேக்கிங் பண்ணுறோம். குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, குழந்தையிலேருந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து டுவெண்ட்டி வயசு வரைக்கும் ஃப்ராக் தச்சு கொடுப்போம். ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே நாங்கள் தைச்சி கொடுப்போம். சாரீ சேல்ஸ் பண்ணுறோம். ப்ளவுஸ்லாம் ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த ஹெல்த் ஹெல்த் ட்ரிங்க்ஸும் பண்ணிட்டு இருக்கோம் sir. Mobile number nine eight four two two zero two five nine four sir.
Company name வந்து ரெகபா ட்ரேடர்ஸ். நான் வந்து முப்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும். இங்கே வந்து பிராண்டட் ஐட்டமும் நான் பிராண்டட் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். இது வந்து கிளிப்ல இருந்து ட்ரெஸ்ஸு எல்லா மெட்டீரியல்ஸுமே கிடைக்கும். ஆஹ் வீட்டுக்கு தேவையான சாமான்ங்க, அப்புறம் வந்து ஆன்லைன் ப்ராடக்ட் எல்லாமே கிடைக்கும். இதனுடைய பிரான்ச் வந்து கலைநகர்ல நாங்கள் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம். Contact Number வந்து nine seven eight nine six four two nine six five. இதனுடைய இது வந்து வளர்ச்சி வந்து முப்பது வருஷமா இருக்கு. அதனால அநேகருக்கு தெரியும். இருந்தாலும் இதன் மூலமா எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறீங்க. Okay, thank you.
Sir, என் பேர் நித்யா. நான் வந்து ஈரோட்ல இருந்து வந்திருக்கேன். நான் இப்போ வந்து எதை சொல்ல போறேன் அப்படின்னா, ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் பத்தி நான் இங்க சொல்ல போறேன். டயபா லைஃப்னு ஒன்று பொருள் இருக்கு. இது வந்து சுகர் மெடிசன். இது வந்துட்டு என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ல வந்து சுகருக்கு வந்துட்டு தீர்வே இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த பொருள் எடுத்துக்கும் போது ஒரு மூணு டு நாலு மாசம் எடுத்துக்கும் போது சுகர் கண்ட்ரோலை வந்து சுகர் வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்து வச்சிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் க- கவாச் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு லேகியம் இருக்கு. இது சாப்பிடும்போது என்ன அப்படின்னா, நம்ம உடல் கவசமா யூஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு பொருள் இருக்குது. இது வந்துட்டு நம்மளோட உடலை வந்துட்டு இம்யூனிட்டி பவரை அதிகம் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு பொருள் இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்ரிக்கு நம்மளோட விவசாயத்தின் முதுகெலும்பு அப்படிங்கிறது வந்து அக்ரி தான் சொல்லுவோம். நம்மளோட நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிடுற காய்கறியில இருந்து எல்லாமே கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது. அதை வந்து சரி பண்றதுக்கு நம்ம இந்த பொருள் யூஸ் பண்ணும்போது மகசூலும் அதிகமா தரக்கூடியதா இருக்குது. பிளஸ் வந்துட்டு நம்மளோட மண்ணோட மலட்டு தன்மையை கூட ஆஹ் கெடுக்கிறது இங்கிலீஷ் மெடிசன் பண்ணிட்டு இருக்கு. இப்ப நமக்கு வந்து க- விவசாயத்தை வந்து க்ரோத் பண்றதுக்கு உண்டான பொருளும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம நான் இந்த பொருளை வந்துட்டு கான்டாக்ட் பண்றதுக்கு நாங்க நான் பல்க் ஆர்டரா வேணும் அப்படின்னா நம்பர் வந்துட்டு eight three three seven six eight nine five four five.
இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் கிடைச்சிடும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பாண்டீஸ்வரி. நான் அண்ணா நகர் சொக்கிகுளத்துல இருந்து வர்றேன். நான் வெற்றிவேல் கேட்ரிங் சொல்லி ப- பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெட்- எங்களோட ஃப- இது வந்து வெற்றிவேல் கேட்ரிங் சர்வீஸ். இதில் வந்து வெஜ் அண்ட் நான்வெஜ் எல்லாமே பண்றோம். அது மாதிரி மந்த்லி ஃபுட்டும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆம், மரவீட்டு பலகாரம், ஸ்வீட்டு அந்த மாதிரி வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தாம்பழப்பை அந்த மாதிரி போட்டு கொடுக்குறோம். அது போக வந்து லட்டு ஆர்டரு, முறுக்கு அந்த மாதிரி பண்றோம். வயசானவங்களுக்கும் நம்ம ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் நிறைய ஆர்டர் வந்திருக்கு. நாங்கள் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். காண்டாக்ட் நம்பர் வந்து seven double five eight one five four nine four seven.
என் பேர் சுமலதா ஸ்ரீனிவாசன். எஸ்எஸ் ஜூட் பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு மதுரையில இருந்து நான் பேசிட்டு இருக்கேன். இங்க வந்து சிகரம் தொடர்னு ஒரு ப்ரோக்ராம்காக நாங்க ஸ்டால் போட்டிருக்கோம். ஜூட் பேக்ஸ்லாம் பெண்களுக்கு தேவையான purse, hand bag, office files எல்லா விதமானதும் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டா கண்டிப்பா கால் பண்ணுங்க. என்னோட phone number eight zero seven two zero nine four seven nine four.
வணக்கம், ஸ்ரீமதி ராமானுஜாய நம. என் பேரு கணேஷ்குமார் பாண்டுரங்கன். நாங்கள் மதுரை வரவனூர்ல இருந்து வரோம். எங்க கம்பெனி பேர் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட். நாங்கள் வந்து பெருங்காயம், ஆஹ், ஆஹ், புளிக்காய்ச்சல், இட்லி பொடி இதெல்லாம் தயாரிக்கிறோம். பெருங்காயத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலு வகை பெருங்காயம் தயாரிக்கிறோம். தூள் பெருங்காயம், கட்டி பெருங்காயம், குருணை பெருங்காயம், பால் பெருங்காயம். ஆஹ் இதுல வந்து புளியோதரை, புளிக்காய்ச்சல் அதெல்லாம் செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். குருணை பெருங்காயம் எதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னா ஆஹ் துவையல், கடையல், மசியல், அப்புறம் ரசம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பால் பெருங்காயம். இந்த பால் பெருங்காயம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி லேகியம், பூண்டு லேகியம், பிரசவ லேகியம் இதெல்லாம் தயாரிக்க நல்லா இருக்கும். பருப்பு வேக வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆஹ் தமிழ்நாடு பூரா நாங்கள் கொரியர் பூரா அனுப்புறோம். வெளியூருக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். உங்களுக்கு வேணும்னா எங்களுடைய number nine six seven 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 nine four five six. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு எங்க இருந்தாலும் நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சிருவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் நேம் வந்து காளீஸ்வரி. இங்க வந்து காந்தி மியூசியம் பக்கத்துல சஷ்டி மண்டபத்துல வந்து சிகரம் தொடுவன் மூலம் ஸ்டால் பண்ணியிருக்கோம். வந்து பார்க்குறவங்க விசிட் பண்ணி பார்த்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது போக நான் வந்து மேக்கப் ஆர்டிஸ்டாக ஃப்ரீலான்சராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேக்கப் பண்ணுறதுக்கு எதுனாலும், எந்த ஒரு எதுனாலும், பார்ட்டி மேக்கப்பாக இருக்கட்டும், மேரேஜு, இந்த மாதிரி எந்த ஒரு மேக்கப்பாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. அது போக நான் வந்து ஃப்ளவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆன்லைனும் ஆஃப்லைனும் பண்ணிட்டு இருக்கோம். கிளாஸஸ் வேணா தேவைப்பண்ணா யூஸ் பண்ணிக்கோங்க. Contact Number வந்து eight six zero eight six nine four zero six four.
இவ்வளவு நேரம் தேடினேன், கிடைக்கல. இப்ப மட்டும்.
நன்றி.
என் பேர் ஜோதிலட்சுமி. நான் ஜேஎம் ஃபுட்ஸுங்கிற பேரில் ஸ்நாக்ஸ் ஐட்டம், லட்டு ஐட்டம், முறுக்கு பொடி ஐட்டங்கள், கஞ்சி பவுட்ரு, இட்லி பொடி ஐட்டங்கள்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கற்பாயூரணியில் இருக்கேன். அஹ் என்னோட ஃபோன் நம்பர் வந்து nine four eight seven five three six eight double one.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அழகு மீனா. நான் கடந்த ரெண்டு வருஷமா யாயினி ஸ்டார்ட் அப்னு ஆரம்பிச்சு சிறுதானியத்தில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். லட்டு, முறுக்கு எல்லாமே. அது போக வந்து மூலிகை பொடிகள்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். நான் ஒரு ஸ்டாலும் நிறையா போட்டுட்டு இருக்கேன். மக்கள் வரவேற்பு நல்லா இருக்கு. ஃபோன் நம்பர் வந்து double seven zero eight four three four zero zero two.
நான் ஜெயம் ஹெல்த்தி ப்ராடக்ட்னு சொல்லிட்டு இதை ஹோம்மேடாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லாமல் ஹோம்மேடாக இயற்கையான முறையில் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பு, முடவாட்டுக்கால் சூப்பு வகைகள் இருக்குது. அப்புறம் கம்பு ராகி, இந்த மாதிரி தோசை மிக்ஸ், ரெடி மிக்ஸ் இருக்குது. சத்து மாவு முப்பது வகையான தானியங்கள் போட்டு சத்து மாவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சு வகையான அரிசி, பாரம்பரிய அரிசி கஞ்சி போட்டு வச்சுருக்குறோம். இது வந்து ராகியில் ப்ரௌனி செஞ்சுருக்குறோம். சாக்லேட் கேக் இருக்குது. கம்பு ராகி லட்டு செஞ்சுருக்குறோம். இது கேக் பாக்ஸ் செஞ்சுருக்குறோம். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த ஸ்டால் போட்டிருக்கேன். Double nine six five double nine eight five five two.
வணக்கம், என்னோட பேர் முத்துலட்சுமி. என்னோட இது வந்து jute jute plus jewel making, clip, hair accessories எல்லாமே நான் செய்கிறேன். என்னோட இது வந்து Ratna hand craft, Insta I D Ratna hand crafts and என்னோட WhatsApp number nine zero four double seven three zero two three zero. Please contact me.
ஆ என் பேர் அமுதா. நான் நைட்டி மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சுருக்கேன். சிக்ஸ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். அலங்காநல்லூரில் யூனிட் வச்சுருக்கேன். எங்கள் கம்பெனி நேம் வந்து தீக்ஷா nighties. Contact number nine seven eight double six one eight two double six.
என்னோட நேம் கோகிலா. நான் மதுரை கே புதூர்ல இருந்து வரேன். நான் ஹோம்மேட் சாக்லேட்டும் கப்பு கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் பண்றேன். இதுல என்ன பெனிஃபிட்னா, நம்ம கப்பு கம்ப்யூட்டர் சாம்பிராணில அதிக ஸ்மோக்கிங் இருக்காது, ஸ்மெல் நல்லா இருக்கும். ஹோம்மேட் சாக்லேட்ல ரொம்ப ஹெல்த்தியானது. ஹனி, டேட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்றதுனால கொஞ்சம் ஹெல்த்தி நிறையா இருக்கும். யார் வேணாலும் சாப்பிடலாம். Sugar free chocolate. Mobile number six three nine six nine one zero four eight two three.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் கௌரி பத்மா. நான் வந்து advance abacus and Vedic maths அப்படிங்கிற எஜுகேஷன் சர்வீஸை வந்து பிசிபிஸ் அப்படிங்கிற நேம்ல நான் கொடுக்குறேன். இதோட ஹெச் ஹெட்வோர்டு வந்து ஹெச்ஓ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்பாயின்ல இருக்கு, மதுரை கற்பாயின்ல இருக்கு. என்னோட contact number nine zero eight zero five eight nine five nine eight. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறைய லேடிஸ்க்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஸோ வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்ல அவங்க எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத இங்கே வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுக்குறோம். இதை எடுத்து யாரெல்லாம் பண்ணலாம்னா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணலாம், ஹோம் மேக்கர்ஸ் பண்ணலாம், or you're a working woman already. So ஒரு பார்ட் டைமாக இதையும் நீங்கள் பண்ணலாம். ஆஹ் உங்களுக்கு எல்லா விதமான டெக்னிக்கல் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டிங் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, மற்றபடி உங்களுக்கு என்ன விதமான சப்போர்ட் இருந்தாலும் நாங்கள் லைஃப் லாங் உங்களுக்கு வந்து கூடயே இருந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். Thank you.
Hi, என்னோட பேர் கீர்த்தனா. ஆஹ் நான் வந்து தோலிஸ் ஃபேஷன் சொல்லிட்டு ஒரு சின்ன பொட்டிக் வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் எல்லா பிராண்டுமே வந்து நைட்டிஸ், சாரீஸ், டாப்ஸ், இன்னர்வியர்ஸ்மே கிடைக்கும். லோ ப்ரைஸ்ல இருந்து நம்மளுக்கு ஹை ப்ரைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு. மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி ரொம்ப நல்லா குவாலிட்டியா இருக்கும். ஆஹ் நீங்க பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். வியர் பண்றதுக்குமே வந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்க பெஸ்ட் குவாலிட்டி. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்காநத்தம் ஏரியால இருக்கு.
நீங்க காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா seven two double zero six five four six two nine அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
என்னோட பேர் ஸ்ரீ வித்யா. நான் ஸ்ரீ ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற பேரில் ஃபுட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். என்னோட இதில் ரொம்ப சிறப்பு என்னென்னா, ஃபுல்லாக ஹெர்பல் ஐட்டம்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டு மூவிங் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு, இப்போ நம்மளோட முட்டு வலி அதுக்கு வந்து ரொம்ப நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இது யூனிக் ப்ராடக்ட்டு. முருங்கைக்கீரை அயன் எல்லாம் கண்டென்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்கும். அதனால இந்த மு- இந்த சூப் பொடி வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. முருங்கைக்கீரையும் வெரைட்டிஸ் மட்டும் பூண்டு இட்லி பொடி இந்த விட அது அதோட நம்ம தூதுவளை இட்லி பொடி, பிரண்டை இட்லி பொடி, முடக்கத்தான் இட்லி பொடி, அது மாதிரி இட்லி பொடியிலேயே அந்த ஹெர்பல்லாம் சேர்ந்துடுற மாதிரி நம்ம இட்லி பொடியும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். என்னோட contact number nine eight nine four one two four three five six. இன்னொரு number six three eight three nine three five three two four. Madurai தான் நம்மளோட ஏரியா, எஸ்எஸ் காலனி. எப்போனாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
நான் புகழும் இறைவனுக்கே. என்னோட பேர் நபிசா. நான் மதுரையில இருந்து ஹெர்பல் நாப்கின் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சிக்ஸ் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அதர் ப்ராடக்ட்டுக்கும் நம்ம ப்ராடக்ட் வேரியேஷன் காட்டுறதுக்காக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதர் ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாப்கின்ல வந்து பிளாஸ்டிக், கெமிக்கல் இந்த மாதிரி வேதிப்பொருட்கள் தான் கலக்குறாங்க. அதுல ஸ்மெல் வரக்கூடாதுன்றதுக்காக ஃப்ராகன்ஸ் எடுக்கிறாங்க. இந்த ஃப்ராகன்ஸ்னால நிறையா இன்ஃபர்டிலிட்டிஸ் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் வர காரணமா இருக்கு. ஸோ அந்த காரணத்துக்காக தான் நம்ம இந்த சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம நாப்கின்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான், ஹெர்பல் கிளாத் மூலியமா தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுல எந்த விதமான கெமிக்கலோ ஃப்ராகன்ஸோ கிடையாது. இதுல அஞ்சு வகையான மூலிகை பொருட்கள் சேர்த்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது யூஸ் பண்ணும்போது யூட்ரஸ்க்கு எந்த ப்ராப்ளம் வராது. எந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி பாதுகாக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக ஏஜ் அட்டன் பண்ற குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி, பிசிஓடி இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராம பாதுகாக்கலாம். நம்ம ப்ராடக்ட் வாங்கணும்னா நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். நம்மகிட்ட ரீட்டைலும் இருக்கும், ஹோல்சேலும் இருக்கு. நம்ம புதுசா இப்போ பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க தேவைப்படுறவங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். Nine seven eight six zero five two seven two four.
So வணக்கம், என் பேர் முனீஸ்வரன். நான் மதுரை பாசிங்காபுரத்துலேருந்து வரேன். ஸோ எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஓரிஸ்டெக்ன்ற ஒரு கம்பெனி இருக்கு. ஸோ ஓரிஸ்டெக் பார்த்தீங்கன்னா எதுலனா சிப்பிக்காலானை பேஸ் பண்ணி நாங்கள் கம்பெனி பண்ணிட்டு இருக்கோம். அதில் என்னன்னா சிப்பிக்காலானை வந்து சிறந்த முறையில் வந்து ஆர்கானிக் மூலயமா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நாங்கள் வந்து ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து ஃபார்மிங் பண்ண கல்ச்சர் பண்ணதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்து ட்ரை பண்ணி அதை வந்து பவுடர் ஆக்கி சூப் பவுடராகவும் கொடுக்குறோம். ப்ளஸ் ட்ரை சிப்ஸாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஓரிஸ்டெக்னு ஒரு கம்பெனி மூலியமா பண்ணிட்டு இருக்கோம். எங்க Contact Number பார்த்தீங்கன்னா nine eight four two eight four one nine eight seven.
என் பேர் காமிலா. நான் கரூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க. என்னோட ப்ராடக்ட் நேம் வந்து சமீரா மசாலாங்கிற நேம்ல பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக ஹைஜீனிக்காக பண்ணிட்டு இருக்கோம். கலருக்கோ காரத்துக்கோ எந்த ஒரு இதுவுமே நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ உங்களுக்கு என்னோட பொருள் யூஸ் பண்ணுறதுனால எந்த க- ஒரு வயிற்றுச்சல் இந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. ரொம்ப ப்ரொசீஜராக பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்னோட பொருளோட தரத்தை. ரீசெல்லர் யாராவது இருந்தா கூட கண்டிப்பா நான் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப மினிமம் பட்ஜெட்ல தான் நான் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா எனக்கு ஒரு ஆதரவு. Six three seven four five one zero three two zero.
என் பேர் வந்து ஷக்கீலா பானு. நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய கம்பெனி பேர் வந்து மெர்மைடு. நான் ஒரு பதினைஞ்சு வகையான கோகோனட் ஆயில் கோகோனட் சோப் செஞ்சிட்டு இருக்கேன். மெர்மைட் க்ளோன்னு சொல்லிட்டு ஆம், ஆவாரம்பூ, மஞ்சிஸ்டா, ரெட் சாண்டில் இதெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்கேன். இதுல என்ன பெனிஃபிட்னா, இது வந்து பாத்தீங்கன்னா போட்டா ஒரே வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் வந்து பிரைட்டிங் கிடைக்கும். இந்த சோப்பு வந்து கிட்ஸுக்காக வந்து ஃப்ராக்ரன்ஸ் இல்லாம வந்து செஞ்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சிஸ்டா வித்து கோட் மில்க் சோப்பு. இது charcoal with goat milk soap. இது வந்து மாய்ஸ்சர் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்கின் வந்து மாய்ச்சர் இதா இருக்கும், நரிஷ் பண்ணும். மெர்மைடு ஸ்கின் கேர்ல வந்து பாத்தீங்கன்னா நலுங்கு மாவு. நலுங்கு மாவு எதுக்குன்னா இந்த பிக்மெண்டேஷன்லாம் வந்து போகும், அதுக்காக இந்த நலுங்கு மாவு சோப்பு ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த அக்னி பிம்பிள்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரசூல் ரெட் கிளே நேச்சுரல்னு சொல்லிட்டு குப்பை மேனி வந்து செய்யறேன். குப்பை மேனி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து இரிட்டேஷன் இருக்கிற இது எல்லாம் வந்து கருப்பா இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து போகும். இது அந்த எங்கள்கிட்ட நிறைய பேர் வாங்கி நல்லா வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வாங்கி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஜோதி ஃபுட்ஸ்லேருந்து வரேன். டொமாட்டோ பேஸ்ட்டு, புளியோதரை பேஸ்ட்டு, அப்பளம் சிப்ஸு, அப்பளம் பூ, அப்பளம் ரவுண்ட் அப்பளம், ஆம்லா அணி, டொமேட்டோ பேஸ்ட்டு, புளியோதரை பேஸ்ட்டு, மற்றபடி எல்லாமே வந்து நமக்கு குவாலிட்டியான ஃபுட்டு தான். மக்களுக்கு எந்த இதுவும் இருக்காது. கான்டாக்ட் தொம்பி தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு டபுள் ஜீரோ எட்டு ஏழு எழுநூற்றி எழுபது எண்பது ரெண்டு முப்பது இருபத்தேழு. ராஜேஷ்குமார்.
என் பேரு குணசுந்தரி. என்னோட ஷாப் வந்து பனங்காடியில இருக்குது. நான் டைலரிங் ஷாப் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கடை நேம் பா சிகே டிசைன் என்னோட கடை நேமு. நம்ம வந்து ஆரி ஒர்க்ல இருந்து ஜுவல் மேக்கிங் இதுவும் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே லேடிஸ் ஐட்டம் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏ டு இசட் எல்லாமே ஸ்டிச்சிங்கு ப்ளஸ் இது போக சுடிதார்ஸ் எதுனாலும் அம்பர்லா, லெஹெங்கா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது போக ஆரி ஒர்க் இதெல்லாம் மெயினா பண்ணிட்டு இருக்கோம். பிரைடல் பிளவுஸ் தான் ரொம்ப அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்றது. பிளவுசஸ் எல்லாமே நம்ம பிரின்சஸ் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
இதுதான் நம்மளுடைய இது. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து eight nine zero double three zero seven eight one eight என்னுடைய நம்பர். இது வாட்ஸ்அப் நம்பர்லையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பரும் இதே நம்பர் தான்.
என்னோட நேம் பானுமதி. பானு பிரைடல் ஜுவல்லரிஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஹோல்சேலில் பிரைடல் ஜுவல்லரிஸ்னால் சேல்ஸ்க்கும் அண்டு ரெண்டலுக்கும் கொடுத்துட்ருக்கோம். மதுரை அண்ணா நகர்லேருந்து வரேன். ஆஹ் என்னோட நம்பர் வந்து nine five double zero one nine six three double five.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஸ்ரீ சக்ரா அப்படிங்கிற பிராண்டில் ஊறுகாய், பொடி ஐட்டம்ஸ் எல்லாமே நாங்கள் வீட்டிலேயே வச்சு செய்கிறோம். ஹோம்மேடு தான், ரொம்ப ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக இருக்கும். ஊறுகான்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊறுகாயில் எல்லா விதமான ஊறுகாயும் போடுறோம். பூண்டு ஊறுகாயில் ஆரம்பித்து பூண்டு, ம எலுமிச்சை, நார்த்தங்காய், இந்த மாதிரி எல்லா ஊறுகாயும். டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா காளான் ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய், நெத்திலி ஊறுகாய், இந்த மாதிரி நான்வெஜ் ஊறுகாயுமே நாங்கள் போடுறோம். அது போக தொக்குல ஒரு இருபத்தி வகையா இருபத்தி ஒரு வகையான தொக்கு பண்ணுறோம். மல்லி தொக்கு, கருவேப்பிலை தொக்கு, வத்த குழம்பு மிக்ஸ், புளியோதரை மிக்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமானது, தண்டங்கீரை தொக்கு, பசலைக்கீரை தொக்கு, எல்லா கீரை தொக்குகளும் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வல்லாரைக்கீரை தொக்கு எங்கிட்ட நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். பொடி ஐட்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி பண்ணுறோம். இட்லி பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five பொடி, இந்த மாதிரி எல்லா தரமான பொடியுமே நாங்கள் வீட்டிலேயே செய்கிறோம். ஊறுகாயில் மாயிஞ்சி, தக்காளி ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய் எல்லாமே எங்கிட்ட கிடைக்கும். எது வேணால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Contact number nine seven eight double seven two double three six eight.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கீதாஞ்சலி. நான் கே புதூர்ல சகி கலெக்ஷன் ஒரு டைலரிங் ஷாப் வச்சிருக்கேன். ஸோ அது கூடயே ப்ளஸ் வந்து நல்லா fancy item, Korean fancy item, Sakhi healthy ஸ்நாக்ஸ்ன்ட்டு சேலம் தட்டுவடை இது ஹோம்மேடாக வந்துட்டு ஆன்லைன் ஆஃப்லைன் நிறைய ஃபங்க்ஷனுக்கு ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் ஸ்டால் மாதிரி போட்டு கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா என்னோட கான்டாக்ட்ஸ் வந்து seven three five double eight zero two one zero four. Online offline எல்லா அவைலபிள்ஸும் இருக்கு. ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்கலாம். Thank you.
வணக்கம். நாங்கள் பழங்காநத்தம் ஜேம்சன் கோலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா மொபைல்ஸு, சோலார், தையல் மிஷின்ஸ், லேப்டாப் சேல் பண்ணிட்டு இருக்கோம். பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. மொபைல் வாங்குனீங்கன்னா smart watches, power bank, Bluetooth எல்லாமே ஆஃபராக வந்திருக்கு. லேப்டாப் வாங்குனீங்கன்னா லேப்டாப் பேகு, கீபேடு எல்லாமே எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் வரும். ரேட்டும் ஆஃபர் பண்ணி தருவோம். டிஸ்கவுண்ட் ஆஃபரும் இருக்குது. நம்ம எங்கள் மொபைலும் சரி, தையல் மிஷின், லேப்டாப் எல்லாமே ஃபினான்ஸில் எடுத்துக்கலாம். ஃபினான்ஸுக்கு no interest, only process fees, D B T charges மாத்திரம் தான் வரும். நோ இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே எடுத்துக்கலாம். உங்களுக்கு உங்கள் சிபிலுக்கு தக்கன உங்களுக்கு இது அட்வா இஎம்ஐ பண்ணி கொடுத்துருவோம்.